உங்கள் memory பவரை செக் பண்ணணுமா? அப்போ இந்த வீடியோவை பாருங்கள்.
Round 1.
இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற 3 பிக்சரை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் பார்த்த பிக்சரில் இருந்த பந்து இந்த 4ல் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிங்க. இதுக்கான ஆன்சர் பி. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் கரெக்ட்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் அந்த பிக்சரில் பார்த்த ஃப்ளவர் இந்த 4ல் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிங்க. இதுக்கான ஆன்சர் டிங்க. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் கரெக்டுனா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்த பிக்சரில் இருந்த ஜக்கு இந்த 4ல் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள்.
Round 2.
இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற 3 பிக்சரை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் பார்த்த பிக்சரில் இருந்த பேட்டு இந்த 4ல் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிங்க. இதுக்கான ஆன்சர் சிங்க. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் கரெக்டுனா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் அந்த பிக்சரில் பார்த்த குழந்த இந்த 4ல் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிங்க. இதுக்கான ஆன்சர் டி. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் கரெக்டுனா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்த பிக்சரில் இருந்த ஆப்பிள் இந்த 4ல் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள்.
Round 3.
இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற 3 பிக்சரை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் பார்த்த பிக்சரில் இருந்த கிளி இந்த 4ல் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிங்க. இதுக்கான ஆன்சர் பிங்க. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் கரெக்ட்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் பார்த்த பிக்சரில் இருந்த சிங்கம் இந்த 4ல் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிங்க. இதுக்கான ஆன்சர் டி. நீங்கள் கண்டுபிடிச்ச ஆன்சர் கரெக்ட்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்கள் பார்த்த பிக்சரில் இருந்த ஃபோன் இந்த 4ல் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்க.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும். உங்கள் பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள். என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.